வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப் போகிறோம் ஒரு வரலாற்று சிந்தனையாளர், அரசியல் கலைஞர், தத்துவ ஞானி மற்றும் அற்புதமான ஆசிரியர் பற்றித்தான் சாணக்கியர். சுமார் 2300 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சாணக்கியர் இந்தியாவின் முதல் பெரிய பேரரசை அமைத்தவர்களில் ஒருவராக இருந்தார். அவர் எழுதிய Arthashastra என்ற நூல் இன்றும் அரசியல், வியாபாரம் மற்றும் மனித வாழ்க்கை குறித்து வலிமையான அறிவுரைகளை தருகிறது. இன்றைய வீடியோவில் சாணக்கியரின் 10 முக்கியமான வாழ்க்கை அறிவுரைகளை எளிய கதைகளோடு உங்களுக்காக சொல்லப் போகிறோம். பாடம் 1: அதிக நம்பிக்கை அழிவிற்கு வழிவகுக்கும். சாணக்கியர் சொன்னார், யாரிடமும் கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கக்கூடாது. கதை: ஒரு ராஜா தனது அமைச்சரிடம் முழுமையாக நம்பிக்கை வைத்தான். ஆனால் அந்த அமைச்சர்தான் அவனை துரோகம் செய்தான். ராஜா அதிர்ச்சியடைந்து தனது பேரரசையும் இழந்தான். இன்னொரு உதாரணம், ஒரு வியாபாரி தனது நண்பனிடம் பணத்தை கொடுத்து வைக்கிறான். ஆனால் நண்பன் அதை பறித்துக் கொண்டு ஓடிவிடுகிறான். மாரல்: நம்பிக்கை நல்லது, ஆனால் அறிவுடன் நம்புங்கள். நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் இப்போதே லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு Click-கும் எங்களுக்கு பெரிய ஆதரவு. பாடம் 2: நேரத்தை வீணாக்காதே. நேரம்தான் மனிதனின் மிகப்பெரிய சொத்து என்று சாணக்கியர் கூறினார். கதை: இரண்டு மாணவர்கள், ஒருவன் தினமும் உழைத்தான், மற்றவன் நாளை படிக்கலாம் என்று சோம்பலாக இருந்தான். தேர்வு நாளில் உழைத்தவன் வெற்றி பெற்றான். இன்னொரு கதை, ஒரு விவசாயி தினமும் பணி செய்தான். அவனுடைய அண்டை வீட்டுக்காரன் நாளைக்கு செய்வோம் என்று ஒத்தி வைத்தான். அறுவடை வந்தபோது சோம்பேறிக்கு ஒன்றுமில்லை. மரால்: இழந்த பணத்தை மீண்டும் சம்பாதிக்கலாம், ஆனால் இழந்த நேரம் திரும்பாது. பாடம் 3: கோபம் அனைத்தையும் அழிக்கும். சாணக்கியர் கூறினார், கோபத்தில் எடுத்த முடிவு எப்போதும் தவறாக இருக்கும். கதை: ஒரு வியாபாரி கோபத்தில் தனது வேலைக்காரனை வெளியேற்றினான். பின்னர் தான் உண்மையை அறிந்து பசித்தான். இன்னொரு கதை, ஒரு ராஜா கோபத்தில் தனது மகனை நாட்டிலிருந்து துரத்தியான். பல ஆண்டுகள் கழித்து தான் அவன் திறமைசாலி என்பதை உணர்ந்தான். ஆனால் அவனை மீண்டும் பெற முடியவில்லை. மொரல்: கோபத்தில் பேச வேண்டாம், அமைதியாக யோசித்து பேசுங்கள். பாடம் 4: அறிவாளிகளுடன் பழகு. கதை: ஒரு இளைஞன் தவறான நண்பர்களுடன் பழகி வழிதவறினான். ஆனால் அறிவாளியுடன் பழகிய பிறகு அவன் வாழ்க்கை மாறியது. இன்னொரு கதை, பாம்பு குரங்குகளுடன் வாழ்ந்தால் அதை மக்கள் அடித்து விடுவார்கள். ஆனால் பாம்பு சான்றோர்களின் கூட இருந்தால் அது மதிப்பு பெறும். மொரால்: உன் நட்பு வட்டமே உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். பாடம் 5: உழைப்பே வெற்றியின் சாவி. கதை: ஒரு விவசாயி தினமும் கடுமையாக உழைத்தான். மற்றொரு விவசாயி சோம்பலாக இருந்தான். அறுவடை காலத்தில் உழைத்தவனின் புலம் நிறைந்தது. இன்னொரு கதை, ஒரு கலைஞன் தினமும் ஓவியம் வரைந்தான். பல வருடங்களில் அவன் உலகப் புகழ் பெற்றான். மற்ற கலைஞன் சோம்பலால் மறக்கப்பட்டான். மொரல், கடின உழைப்பிற்கு மாற்றில்லை. நண்பர்களே, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்போதே பண்ணுங்க. உங்களுக்காகவே தினமும் இப்படிப்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் வருகிறது. பாடமாறு, அறிவுதான் சக்தி. சாணக்கியர் சொன்னார், ஒருவனின் ஆயுதம் அவன் அறிவுதான். கதை, ஒரு சிறிய குட்டி நரி அறிவால் பெரிய சிங்கத்திடம் இருந்து தப்பித்தது. இன்னொரு கதை, குறைவான படையுடன் இருந்த ஒரு ராஜா அறிவால் பெரிய படையை வென்றான். மரால், உடல் வலிமை அல்ல, அறிவே உண்மையான சக்தி. பாடம் 7. இனிமையாக பேசும் கலை கற்றுக்கொள். கதை, இரண்டு வியாபாரிகள் சந்தைக்கு சென்றார்கள். ஒருவன் கடினமாக பேசினான், மற்றவன் இனிமையாக பேசினான். மக்கள் அனைவரும் இனிமையாக பேசும் வியாபாரியிடம்தான் வாங்கினார்கள். இன்னொரு கதை, ஒரு பிச்சைக்காரன் இனிமையாக பாடியதால் மக்கள் அவனுக்கு நிறைய உதவி செய்தார்கள். மற்றொரு பிச்சைக்காரன் கடுமையாக பேசியதால் யாரும் உதவவில்லை. மாரல், இனிய சொல் பல கதவுகளை திறக்கும். பாடம் 8. சிறிய சேமிப்பு பெரிய பலன். கதை, ஒரு சிறுவன் தினமும் சிறு தொகையை சேமித்தான். சில வருடங்களில் அது பெரிய செல்வமாக மாறியது. இன்னொரு கதை, ஒரு குடும்பம் ஒவ்வொரு மாதமும் கொஞ்சம் சேமித்தது. சில வருடங்களில் அவர்கள் வீடு வாங்கினர். மாரல், சிறிய சேமிப்பு எதிர்காலத்தில் பெரிய பலன் தரும். பாடம் 9. எதிரியை எள்ளாதே. சாணக்கியர் சொன்னார், சிறிய எதிரியும் ஒரு நாள் பெரிய ஆபத்தை தரலாம். கதை, ஒரு எறும்பை ராஜா புறக்கணித்தான். ஆனால் அந்த எறும்பின் கூட்டம் அவரது உணவை கெடுத்தது. இன்னொரு கதை, ஒரு சிறிய ராஜ்யத்தை ஒரு பேரரசர் புறக்கணித்தான். சில வருடங்களில் அந்த ராஜ்யம் பெரிய சக்தியாக வளர்ந்து அவரை தோற்கடித்தது. மரல், சிறியவர்களையும் மதியுங்கள். நண்பர்களே, வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாடம் 10. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள். கதை, ஒரு இளைஞன் வாய்ப்பை தவறவிட்டான், பிறகு வருந்தினான். இன்னொரு கதை, ஒரு வேலைக்கு நேர்முகத் தேர்வில் சிறப்பாக பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அவன் தயாராக இல்லை. பிறகு பல வருடங்கள் வேலைக்காக தவித்தான். மாரல், வாழ்க்கையில் வரும் வாய்ப்பை உடனே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நடைமுறை பயன்பாடு. இன்று நாம் கேட்ட சாணக்கியரின் அறிவுரைகள், நம்பிக்கை, நேரம், உழைப்பு, அறிவு, நட்பு, சேமிப்பு எல்லாம் இன்றைய வாழ்க்கையில் 100% பொருந்துகிறது. வேலையிடத்தில், நண்பர்களுடன், குடும்பத்தில் எங்கிருந்தாலும் இந்த கருத்துக்களை பயன்படுத்தினால் வாழ்க்கை வெற்றியடையும். முடிவு, சாணக்கியர் சொன்னது ஒரு வரி, வாழ்க்கையில் உன்னை காப்பது உன் அறிவு, உன் உழைப்பு, உன் கட்டுப்பாடுதான். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான சாணக்கியர் அறிவுரைகளோடு சந்திப்போம். நன்றி.